உங்களுக்கு அல்லாஹ் எப்படி ரிஸ்கை கொடுத்தானோ அது போன்று நீங்களும் பிறருக்கு ரிஸ்கை கொடுங்கள். அல்லாஹ் அதை விரும்புகிறான். உங்களை காரணமாக ஆக்கி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். அவ்வளவுதான். ஏதோ நான் சம்பாதித்த செல்வம், நான் திறமையால், என் உழைப்பால், என் பரம்பரையால் நான் வைத்திருக்கக்கூடிய செல்வம், நான் ஏன் கொடுக்க வேண்டும்? காரூன் சொன்னான், யார் செல்வத்திலிருந்து யார் கொடுப்பது? இன்னமா ஊதீதுஹு அலா இல்மின் இந்தி, என்னுடைய கல்வியால், என்னுடைய இல்மால் சேகரித்த கஜானாக்கள் இது என்று சொன்னான். அல்லாஹ் அக்பர். நான் ஏன் கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். பெருமை கொண்டான். அல்லாஹ் அவனை பூமிக்குள் புதைய வைத்தான். உங்களுக்கு அல்லாஹ் எப்படி ரிஸ்கை கொடுத்தானோ அது போன்று நீங்களும் பிறருக்கு ரிஸ்கை கொடுங்கள். அல்லாஹ் அதை விரும்புகிறான். உங்களை காரணமாக ஆக்கி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். அவ்வளவுதான். ஏதோ நான் சம்பாதித்த செல்வம், நான் திறமையால், என் உழைப்பால், என் பரம்பரையால் நான் வைத்திருக்கக்கூடிய செல்வம், நான் ஏன்? உங்களுக்கு அல்லாஹ் எப்படி ரிஸ்கை கொடுத்தானோ அது போன்று நீங்களும் பிறருக்கு ரிஸ்கை கொடு.